தனுசு ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையும் உத்தமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ கடந்த 1.5 வருடங்களாக, அதாவது 5ஆம் இடத்துல ராகு பகவான் உட்கார்ந்து கொண்டு குருவோட சேர்ந்து கிரகண தோஷத்துடன் அந்த உங்களுடைய ராசிநாதன் இருந்து உங்களுடைய ஒரு பவர்ஃபுல்லாக உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ராசிக்கு ஒரு ஃபுல் பவரை கொடுக்க முடியாமல் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைபட்டு கொண்டிருந்தது. அதே சமயத்தில் இப்போ குரு பகவானும் வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். இந்த மார்கழி 19ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசியை பார்ப்பது இதுவரைக்கு எந்தெந்த தடைகள், எந்தெந்த குழப்பத்தில் இருந்ததோ, எந்தெந்த வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அதில் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தன்மையை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் இந்த மாதத்தில் பார்க்கும்போது உங்க ராசிலேயே சூரியனும் புதனும் இணைவு பெற்று புதன் ஆதித்ய யோகத்துடன் வலிமையா இருக்கார். அதாவது இந்த சூரியனுங்கிறது 9க்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன். புதனுங்கிறது 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ 9ஆம் 10ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று உங்க ராசியில் இருக்கார். அதாவது தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ தர்ம காரியங்கள் நிறைய நீங்க செலவு செய்யக்கூடிய தன்மையை உருவாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி மேன்மை தரும். அப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலையாட்கள் நமக்கு கிடைக்கலங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வேலையில விரிவுபடுத்தக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். ஒரு நல்ல பாக்கியத்தை தரும். என்ன பாக்கியத்தை தரும்? தன பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வேலையில் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்கள் போதும், இது வரைக்கும் நான் வேலை செஞ்சது போதும், இனி ஒரு சொந்தமாக தொழில் எடுத்து நடத்தலாம் அப்படிங்கிற அந்த உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு கூட இப்போ ஒரு நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு மாதம். அப்போ வேலையில் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், நீங்கள் விரும்பிய இடத்துக்கு வேலை பார்க்கணும், ஒரு அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. வேலையில் உங்களை நன்றாக புரிந்து கொள்வார்கள். அதாவது உங்களை இதுவரைக்கும் புரிந்து கொள்ளாதவர்கள் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, அதன் மூலமாக அந்த வேலையின் மூலமாக இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கக்கூடிய தன்மை, அதாவது பதவி, புகழ், அங்கீகாரம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் 3ஆம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது அனைத்து மேன்மையை தரும். ஏன்னா 3ஆம் இடத்துல சனி இருக்கும்போது நல்ல தைரிய வீரியத்தை அள்ளித்தரும். அதாவது உங்களுக்கு அதாவது ஒரு வேகத்தை கொடுக்கும். அதாவது ஒரு உத்வேகத்தை ஒரு உத்வேகம் வேணும் அல்லவா? எந்த ஒரு செயல் செய்தாலும் ஒரு உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய தன்மை அல்லவா? ஸோ அந்த தன்மையை தரக்கூடிய விதங்கள். அதே சமயத்தில் மூன்றாம் இடம் என்பது மனதை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ மனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை. நான்காம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். அப்ப நான்காம் இடத்தில் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு, அதாவது உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுகம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை உடனுடன் இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் சின்ன தொந்தரவை கொடுக்கும். ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா? கிடையாது. ஏன்னா நான்காம் இடம் என்பது குருவினுடைய வீட்டில் ராகு இருக்கும் போது அந்த ராகு பெரிய கெடுபலன்களை உங்களுக்கு கொடுக்க போவதில்லை. பிரம்மாண்டமான வீடு கட்டுவதற்கான யோகத்தை தரும். ஒரு நிலம், வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு மாதம். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருப்பது உங்களுக்கு அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய தன்மை, குழந்தைகளால் மேன்மை தரக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருந்தது, எனக்கு குழந்தை வரம் கிடைக்கலையே, எத்தனையோ பிரார்த்தனை மேற்கொண்டேன், எத்தனையோ தெய்வத்தை வழிபட்டேன், ஒரு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்கல என்று இருக்கின்ற இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய அந்த குழந்தை செல்வத்தை தரக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். என்ன படிக்கணும் என்ன ஆசைப்படுறாங்களோ அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில் அந்த உத்வேகத்துடன் செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. என குருவினுடைய பார்வை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்க ராசியை பார்க்கின்ற அனைத்து விதத்திலும் மேன்மை, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை. தகப்பன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கும் தகப்பனுக்கு இருந்து வந்த இடைவெளிகள் விலகக்கூடிய அமைப்பு. உங்களால தகப்பனுக்கும் தகப்பனால உங்களுக்கு நல்ல பல அனுகூல மேன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. எதிர்ப்புகள் இருந்தது, பகை இருந்தது, அதாவது ஒரு டைரக்ட் ஒரு எதிர்ப்பாளர்கள் கூட இருந்தார்கள், அதை கூட நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சிலர் இன்டைரக்டாக மறைமுகமாக உங்களுக்கு தொந்தரவு கொடுத்திருப்பார்கள். அவர்கள் யார் என்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்து அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. திருமண தடை, இதுவரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு மாதம். அப்போ கடந்த ஒரு வருடங்களாகவே ஒரு நல்ல வரனை பார்த்துட்டு இருக்கிறோம், ஆனால் வரன் செட் ஆக மாட்டேங்குது, ஒரு ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி வரன் இல்லை. ஸோ இந்த மாதிரி வரன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு இவர்தான் இன்னார் என்று அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. அப்போ வீட்டில் உங்களுக்கு சுப காரியங்கள், அதாவது உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினருக்கோ நிகழக்கூடிய தன்மை, மனைவி சார்ந்த விஷயத்தில் உடல்நலம், மனைவி அல்லது கணவன் உடல்நலம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் செய்யக்கூடிய அந்த உத்வேகம் பிறக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். இதுவரை கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் சுமூகமாக கூடிய தன்மைகள், அதே சமயத்தில் சமூக நலன்கள், சமூக பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மேன்மை தரக்கூடிய, அந்தஸ்தை தரக்கூடிய, பெயரை புகழை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் உங்கள் நண்பர்களால் அனுகூல மேன்மைகள் தரக்கூடிய தன்மை. ஏன் இதை சொல்றேன்னா, அந்த 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவனும் அந்த புதன் 7க்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் அந்த 7ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள், அதாவது ரொம்ப நாள் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த, அதாவது குழந்தை பருவமிலிருந்து நீங்கள் படிப்பு காலேஜில் படிக்கக்கூடிய நண்பர்கள், இதெல்லாமே இப்போ இந்த மாதம் உங்களுக்கு அவர்கள் இனம் கண்டு கொண்டு, ஏன்னா ரொம்ப நாளாக அவங்களை பிரிந்திருந்தவர்கள் எல்லாமே இப்போ ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பங்கள், அந்த பழைய நண்பர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மைகள். அதே சமயத்தில் ஒரு வழக்கு இருந்தது, பிரச்சனைக்குரியதான வழக்கு இருந்தது, ஒரு 3 மாதங்களாகவே ஒரு வழியை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இருக்கின்ற தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வழியிலிருந்து நிவாரணை கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் போய் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 3ஆம் இடத்தில் இருக்கார். அப்ப 8க்குரியவன் தனக்கு 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறதுனால அத்தனை வழிகளும் வேதனைகளும் உங்களுக்கு விலக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தாலும், அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியை குரு பகவான் பார்க்கின்ற, அதாவது பாக்கியஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனை உங்க ராசியில இருக்கார், அந்த ராசியை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தால, அதாவது தகப்பன் மூலமாக நல்ல பல மேன்மைகள், வெளிநாட்டு சார்ந்த யோகங்கள், வெளிநாட்டு இறக்குமதி ஏற்றுமதி இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூல மேன்மைகள், விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கக்கூடிய தன்மைகள், தகவல் தொடர்பு துறையில் இருக்கின்ற இந்த தனுசு ராசி அன்பர்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைகள், அதாவது யாரெல்லாம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அந்த ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மை, 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். அந்த வகையில் கேது பகவான் 10ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ கேது 10ல் இருக்கும்போது எவ்வளவு பெரிய ஒரு இடைஞ்சல், தொழில் ரீதியாக இடைஞ்சல் கொடுத்திருந்தால் கூட அந்த இடைஞ்சல்களை சமாளித்து புதிய ஒப்பந்தங்களை பெற்று வெற்றி பெறக்கூடிய தன்மைகள், நிறைய ஸ்டாக் இருக்குது, விற்பனையாகாமல் இருக்குது அப்படிங்கிற விற்பனையாகக்கூடிய தன்மைகள், அதாவது புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இந்த மாதிரி டார்கெட் ரீச் பண்ணக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் மூலமாக அனுகூல மேன்மைகள். சுக்கிரன் 11ல இருக்கார். அப்போ சுக்கிரனுங்கிறது சொகுசு, சொகுசு சம்பந்தப்பட்ட, அதாவது வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், வாகன உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய விஷயத்தில் இருப்பவர்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது கலைத்துறையில் இருக்கின்ற அனைத்து தனுசு ராசி அன்பர்களுக்கும் மேம்பாடு கொடுக்கக்கூடிய புதிய, அதாவது ஒரு அணுகுமுறையுடன் செயல்பட்டு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் விளையாட்டு துறையில் இருக்கின்ற இந்த தனுசு ராசி அன்பர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே சமயத்தில் யாரெல்லாம் விவசாயத்துறையில் இருக்கிறீர்களோ அவர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த மாதமானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் பார்க்கும் பொழுது 9ஆம் 10ஆம் அதிபதிகள் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தாலும், சூரியனும் புதனும் உங்கள் ராசியிலிருந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தாலும், சனி பகவான் 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும், உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தாலும் அனைத்து விதத்திலும் தொட்டது துலங்கக்கூடிய விதத்திலும் எடுத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய விதத்திலும் குழந்தைகளால் நல்ல பல மேன்மைகளும் தகப்பன் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள் நிறையக்கூடிய ஒரு அற்புத மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு என்று எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும் போது மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான சங்கடங்கள் நீங்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு.